ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
நம் வாழ்வில் பிரச்சனை என்றாலே நாம் இறைவனை நாடித்தான் செல்வோம். அதன் பிறகு ஜோதிட சாஸ்திரப்படி அவரவர் குலதெய்வத்துக்கோ பரிகார தலங்களுக்கோ சென்று வழிபாடு செய்து பரிகாரம் செய்வோம். பரிகாரங்களை சரியாக செய்து முடிச்சிடுறோம். பரிகாரம் பண்ணும்போது பலன் பெற செய்ய வேண்டிய முக்கிய விஷயங்களை தவற விடுறோம். பொதுவாக பரிகார பூஜைகள் செய்திட பிரசித்தி பெற்ற தலங்களுக்கு செல்வது வழக்கம். அப்படி போகும்போது நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை ஆச்சாரிய பெருமக்கள் நிறைய சொல்லியிருக்கார். முதலில் நாம் கோவிலுக்குள் போகிறதுக்கு முன்னாடி கை கால்களை சுத்தம் பண்ணிட்டு தான் போகணும். இன்னும் சிலர் தலையில் தண்ணீர் தெளிச்சுண்டு போவா. ஆனால் அப்படி தலையில் தண்ணீர் தெளிச்சுண்டு கோவிலுக்கு போகக்கூடாது. கோவிலுக்குள் போனதும் பிரகாரத்தில் இருக்கும் விநாயகருக்கு அருகம்புல் சார்த்தி ஒரு சின்ன சிதறு தேங்காய் உடைத்து வணங்கிவிட்டு போகணும். எப்போதுமே பரிகார பூஜைகள் செய்வதற்கு முன்னதாக பிருத்துக்கள் வழிபாடு, குலதெய்வம் பிள்ளையார் என வணங்கி அதற்கு பிறகு பரிகார கடவுள் வழிபாடு என்பது தான் சரியான முறையாக இருக்கும். குறிப்பாக பரிகார ஸ்தலங்களுக்கு செல்லும்போது அதிகாலையில் பூஜை பண்ண வேண்டும் என்பதால் முதல் நாள் இரவே அங்கு சென்று விடுவது நல்லது. எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் அதை குடும்பத்துடன் செய்ய வேண்டும். முக்கியமாக பரிகாரம் செய்வதற்கு 3 தினங்களுக்கு முன்னதாக அசைவ உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி பரிகாரம் முடிந்த பின்னரும் 2 தினங்களுக்கு அசைவ உணவுகளை தவிர்த்திட வேண்டும். அது மட்டுமின்றி ஆண்கள் மது அருந்தக்கூடாது. மேலும் பரிகார வழிபாட்டிற்கு முன்பு குலதெய்வ வழிபாடு என்பது அற்புதமான பலனளிக்கும். எல்லோரின் குடும்பத்திலும் பொருளாதார நெருக்கடிகள் இருக்கும். ஆனால் பரிகாரத்திற்கு செல்லும்போது யாரிடமும் கடன் வாங்கி கொண்டு போய் பரிகாரம் பண்ணக்கூடாது. அதோடு பரிகாரம் செய்வதற்காக சென்றால் பரிகார தலங்களுக்கு மட்டுமே செல்ல வேண்டும். அருகில் இருக்கும் கோவில்களுக்கோ புண்ணியம் தரும் பிரதான கோவிலாக இருந்தாலும் அங்கு செல்லக்கூடாது. இதன் காரணமாக கூட பரிகாரத்திற்கான பலன் தாமதமாக கிடைக்கலாம். குடும்பத்தின் நலனுக்காக பரிகாரம் செய்தாலும் யாருக்காக செய்கிறோமோ அவர் முன்னின்றுதான் பரிகாரங்களை செய்திட வேண்டும். இது போன்று பரிகாரங்கள் செய்ய நினைப்பவர்கள் பூஜைகள் செய்வதற்கு முன்னதாக துக்க நிகழ்விலோ துக்க வீடுகளிலோ கலந்து கொள்ளக்கூடாது. ஒருவேளை உறவினர்களின் வீடுகளில் யாரேனும் தவறிவிட்டால் பரிகார பூஜையை தள்ளி வைத்து கொள்ளலாம். பரிகாரங்களில் அகல் விளக்குகளை ஏற்றி வைப்பது நல்லது. விளக்குகள் ஏற்றும் போது பிற விளக்குகளில் இருந்து ஏற்றி வைக்கக்கூடாது. ஆலயத்தில் இருக்கும் சூலத்தில் எலுமிச்சம் பழத்தை ஏற்றி வைப்பது நல்லது. பரிகாரத்தின் போது கோபூஜை செய்தல் பலனை அதிகரிக்கும்.
இறுதியாக பரிகாரத்தை அவசர அவசரமாக செய்யாமல் நிதானமாக செய்து இறைவனை வழிபடுங்கள். நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்தால் நன்மை கிடைக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.